வில்லேர் உழவர் வெம்முனை சீரூர் சுரன்முதல் வந்த உரன்மாய் மாலை. இந்த மாலை நேரத்தை குறிப்பாக காட்டுப்பகுதியில் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த இரண்டு வரிகளில் புலவர் சொல்கிறாரு. அது மாலை அப்படின்னாலே நிறைய ஒரு உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நேரமாக கவிஞர்கள் சங்க காலத்திலிருந்து இன்று வரை கற்பனைகளை தங்களுடைய பாடல்கள் வாயிலாக வெளிப்படுத்தி வருகின்றனர். அந்த மாலை நேரம் என்கிறது இந்த காட்டுப்பகுதியில், அதாவது சுரன் என்பது காடு, அந்த சுரன் இருக்கக்கூடிய ஒரு தைரியத்தை குறைக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய அந்த மாலை நேரத்தில் அங்கே வந்து வில்லேர் உழவர் வெம்முனை சீரூர் அப்படிங்கிறார். அதாவது அந்த காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களினுடைய தொழில் என்பது வில்லும் அம்பும் அதை சார்ந்து இருக்கின்றது. அதாவது வில் அம்பை பயன்படுத்தி விலங்குகளை வேட்டையாடி, பறவைகளை வேட்டையாடி அந்த உணவை அவர்கள் சாப்பிடக்கூடிய அந்த ஒரு வாழ்க்கை நிலை இருக்கக்கூடிய அந்த காட்டுப்பகுதியில் மாலை நேரத்தில் எப்படி ஒரு பயம் உள்ள ஒரு சூழல் இருக்கும் என்பதை இந்த இரண்டு வரிகளில் சொல்கின்றார். அடுத்து என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். உள்ளினன் அல்லனோ யானே உள்ளிய வினை முடித்தன்ன இனியோள் மனைமான் சுடரோடு படற்பொழுது எனவே. இப்போ இந்த சூழலை, காட்டில் உள்ள மாலை நேரத்து பயமான பயம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லி தலைவன் தன் மனதுக்கு சொல்கின்றான், நான் இது மாதிரியான ஒரு சூழலில் நான் பொருள் தேடி வெளியூர் செல்லும் போது இந்த மனையை, அதாவது வீட்டில் சாயங்கால நேரத்தில் இருளை விலக்கி ஒளி ஏற்றுவதற்காக, பயத்தை நீக்கி தைரியத்தை வரவழைப்பதற்காக என் தலைவி வீட்டில் மனைமான் சுடரோடு, மனையினுடைய வீட்டினுடைய சிறப்பை மெருகேற்றுவதற்காக என் தலைவி இந்த விளக்கை ஏற்றுகிறாள், இருளை விலக்குவதற்காக, பயத்தை நீக்குவதற்காக. இது மாதிரி ஒரு சூழலில் நான் பொருள் தேடி சென்றால் தலைவி கண்டிப்பாக ஒரு சங்கடத்திற்கு உள்ளாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதை தாங்கிக் கொண்டு என்னால் இருக்க முடியாது. ஆகவே பொருளை விட என் தலைவியோடு நான் இருப்பதுதான் எனக்கு சிறந்தது, என் தலைவிக்கு சிறந்தது என்று தன்னுடைய மனதை சொல்லி மனதுக்கு சொல்லி தன்னை ஆற்றுப்படுத்துகின்றான் தலைவன். இதுதான் வந்து கடைசி இரண்டு வரிகளினுடைய இரண்டு மூன்று வரிகளுடைய பொருள்.